ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வெஜிடபிள் மோமோஸ் வந்து வீட்டிலே எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. டைட்டாக பிசைஞ்சிடாதீங்க, அது வந்து வெந்ததுக்கப்புறமா ஹார்ட் ஆயிரும். அதனால் லைட்டாக பிசைஞ்சிக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து ஃபில்லிங்க்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து கேரட்டு, பீன்ஸு, கோஸு இது மூணு நான் எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக பூண்டு, இஞ்சி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற காய்கறிகளை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோயா சாஸு, ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு ஸ்பூன் வந்து சில்லி சாஸ், இது மூணு சேர்த்து வதக்கிக்கோங்க. அவ்வளோதான், ஃபில்லிங் வந்து ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம மோமோஸ்க்கு மாவு உருட்டி எடுத்துக்கலாம். ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்க மாவை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி உ உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி மெல்லிசாக எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன கிண்ணம் இல்லைனா பவுல் வச்சு இதே மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, குட்டி குட்டியாக. அப்போ தான் அந்த மோமோஸ் ஷேப் வந்து நல்லா வரும். எல்லா மாவையும் இதே மாதிரி திரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஃபில்லிங்கும் ரெடி, மாவும் உருட்டியாச்சு. இப்போ மோமோஸ் செஞ்சிடலாம். இந்த உருட்டி வச்சுருக்கோம்ல அந்த மாவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபில்லிங் எடுத்துக்கோங்க. காய்கறிகள் அதை எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சுட்டு இந்த மாதிரி எல்லா சைடுமே நல்லா கவர் ஆகுற மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்புக்கு வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த ஷேப்பில் தான் பண்ணியிருக்கேன். இந்த கொலக்கட்டை சோமாஸ்லாம் செய்வாங்கள்ல, அந்த ஷேப்புக்கு உருட்டியிருக்கேன். எல்லா எல்லா மாவையும் இந்த மாதிரி எல்லா காய்கறிகளையும் இந்த மாதிரி வச்சு உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஏற்கனவே இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு நம்ம பண்ணி வச்சுருக்கிற ரெடி பண்ணி வச்சுருக்க மோமோஸ் எல்லாம் அதுக்குள்ளே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு வேக வைங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே மோமோஸ் சட்னி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு க ஒரு பாத்திரத்தில் வந்து மூணு தக்காளி வந்து வேக வச்சு வச்சுருக்கு வேக வச்சுக்கோங்க. அது கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் சேர்த்துக்கோங்க. நான் எட்டு வத்தல் சேர்த்துருக்கேன். அதெல்லாம் நல்லா வெந்து ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்க்கும்போது தான் அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கிளறிட்டு சோயா சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், சட்னி ரெடி ஆகிடுச்சி. இப்போ மோமோஸும் வெந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்க விருப்பப்படுற ஸ்நாக்ஸை வீட்டிலையே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.